வேத பகுதி எபிரேயர் எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும்
ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும்
செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும்
தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வேத இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுது, தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. ஆமென். ஆண்டவருக்காக நம்ம பட்ட பிரயாசங்கள், ஆண்டவருக்காக நம்ம செய்த காரியங்கள், செயல்கள், கர்த்தருக்காக செய்த செயல்கள், கர்த்தருக்காக செய்த காரியங்கள், அதெல்லாம் ஆண்டவர் மறக்க மாட்டார். அதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு?
மறக்க மாட்டார்.
மறக்க மாட்டார். ஆமென். வேதத்துல வாசிக்கும் மத்தேயு பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது,
சீஷன் என்னும் நாமத்தை நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம்
சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனுக்கு
குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று
தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன் என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமை. சீசன் என்னும் நாமத்தில் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்க கொடுக்கிறவனும் தன் பலன் என்ன பண்ண மாட்டான்? அடையாமல். ஒரு சீசன் இருக்கான்னா அந்த சீசனுக்கு நீங்க ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா கூட அதனுடைய பலன் ஆண்டவர் தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாற்பத்தோராம் வசனத்தை வாசிக்கும். தீர்க்க நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்கிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பாருங்க, ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் அவர் என்ன பண்றாரு? பலனை கொடுக்கிற தேவன்.
ஆமென்.
அவருக்காக நம்ம செயல்படும் போது, ஆண்டவருக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் பலன் தருகிறார். ஆமென். ஆண்டவருக்காக நான் இதை இழந்து இருக்கிறேனே, ஆண்டவருக்காக இதை நஷ்டப்பட்டிருக்கிறேனே அப்படின்னு நீங்க ஒரு வேளை கலங்கலாம், வேதனைப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆண்டவருக்காக நீங்க எதை இழந்தாலும் அதை ஆண்டவர் அதற்கான பலனை தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருக்காக நீங்க செய்த செயல்களுக்காக ஆண்டவர் பலனை தருவார்.
ஆமென்.
ஆமென். ஆண்டவருக்காக நீங்க ஓடின பிரயாசப்பட்ட காரியங்களுக்கு ஆண்டவர் பலனை தருவார். ஆண்டவருக்காக நீங்க வைராக்கி பாராட்டி அவருக்காக நீங்க செயல்பட்டீங்களே, அந்த செயல்களுக்காக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பலனை தருவார். அப்ப அந்த பலனெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரா? தராம விட விட மாட்டாரு, தருவாரு. அவருக்காக, அவர் நாமத்துக்காக நீங்க காட்டின அன்பின் பிரயாசத்து அவர் மறந்து போகிற தேவன் அல்ல.
அது அழகா சொல்லப்பட்டது இல்ல? ஆமென். தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
அல்ல.
அநீதி உள்ளவர் தேவன் அல்ல. நம்முடைய ஆராதிக்கிற நாம் ஆராதிக்கிற தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நம்முடைய பிரயாசத்தை வாங்கிக் கொள்கிறவர் மட்டும் அல்ல, நம்முடைய செயல்களை அவர் வாங்கிக் கொள்கிறவர் மட்டும் அல்ல. ஆமென்.
ஆமென்.
அதற்கான பிரதிபலனை தருகிற தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய நாமத்திற்காக அன்புள்ள பிரயாசத்தை நம்ம காட்டினோம்ல, அவர் அவருடைய நாமத்திற்காக நம்ம காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை அவர் மறந்து போகிறவர் தேவன் அல்ல. ஆமென். அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. அவருக்காக நீங்க என்ன பிரயாசப்பட்டிருக்கீங்க யோசிங்க. அவருக்காக நீங்க என்ன செயல்பட்டீங்க? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாருமே ஆண்டவரை ஆராதிக்காத ஒரு சூழ்நிலையில நீங்க ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா ஆண்டவரை நீங்க தேடுனீங்களே, ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொண்டீங்களே, இதுவும் ஒரு பிரயாசம்தான். எல்லாருமே விக்கிரகத்தை வணங்கி கொண்டிருந்தாங்க. ஆனா அவங்க நடுவுல நீங்க ஆண்டவருக்காக எழும்பி ஆலயத்துக்கு வந்தீங்க, ஆண்டவர் தொழுது கொண்டீங்க, ஆண்டவருக்காக வைராக்கியமா நின்னீங்க. எதிர்ப்புகள் வந்தாலும் ஆமே, என்ன சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவருக்காக நீங்க நின்னீங்க. ஆமே. அப்ப அந்த பிரயாசத்தையும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? மறக்க மாட்டார். நீங்க ஆண்டவருக்காக ஆமே எதிர்ப்புகள் வந்தா கூட ஆண்டவருக்காக நீங்க நின்னீங்க பாருங்க. ஊழியத்திலேயோ இல்ல ஆமே சபை காரியங்களிலேயோ ஆண்டவருக்காக நீங்க ப- படுகிற அந்த பிரயாசத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? மறக்க மாட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்காக நான் இதை இழந்திருக்கிறேன், ஆண்டவருக்காக என் நேரத்தை இழந்தேன், ஆண்டவருக்காக என் வாலிபத்தை இழந்தேன், ஆண்டவருக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் இழந்துட்டேன் அப்படின்றீங்களா? இல்ல ஆண்டவருக்காக நான் வேலையை இழந்தேன் அப்படின்றீங்களா? அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல.
ஆமென்.
ஆமென். அவருடைய நாமத்துக்காக நீங்க காண்பித்த அந்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதுக்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. ஆபிரகாமை பாருங்க, ஆபிரகாமை ஆண்டவர் ஆமை அழைக்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து, நீ உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் என்ன பண்ண விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை நான் என்ன பண்ணுவேன், பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னபோது உடனே அவர் கீழ்ப்படிந்து போனார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உடனே நம்ம போக முடியுமா? ஆண்டவர் சொல்லும் போது இதெல்லாம் விட்டுட்டு நீ வா, உன் தகப்பன் வீட்டை, உன் இனத்தை, உன் சொந்த ஊரை, ஆமே உன்னுடைய ஜனங்களை விட்டு நான் காட்டுற தேசத்துக்கு போ. எங்கன்னு சொல்லல, ஆனா நான் காட்டுற தேசத்துக்கு போ. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
போகிறதுக்கு முன்னாடி அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம்னு ஆபிரகாமுக்கு தெரியாது. அந்த தேசத்துல வாழ முடியுமான்னு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குதான்னு அவருக்கு தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் சொன்னதுக்காக எல்லாவற்றையும் விட்டு என்ன பண்றாரு? சொன்ன தேசத்துக்கு போறார். அல்லேலூயா.
பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னாரு. ஆமென். அதை நம்பி வந்தாரு. இருபத்தைந்து ஆண்டுகள் அவருக்கு குழந்தையே இல்லை. இருபத்தைந்து ஆண்டுகள் குழந்தையே இல்லை. அப்போ ஆண்டவர் நம்பி வந்தார்ல, ஆண்டவர் நம்பி வந்த போது அவங்க வீட்டில இருக்கிற வேலைக்காரர்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆனா ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் என்ன நினைக்கலாம், நான் ஆண்டவர் நம்பி வந்தேனே, அவர் சொன்னதுனால தானே என் சொந்த தேசத்தை விட்டு வந்தேன், அவர் சொன்னதுனால தானே என் தகப்பன் வீட்டை விட்டு வந்தேன், ஆனா எனக்கு நன்மை இல்லையே அப்படின்னு நினைச்சிருக்கலாம்ல. அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தார். ஆமென்.
ஆமென்.
ஆனா ஆண்டவர் மறக்கல. ஆண்டவருக்காக எல்லாரும் சொல்லியிருப்பாங்கல்ல, இங்கதான் நம்ம அநேக நாட்கள் வாழ்ந்திருக்கிறோம், அநேக வருஷமா காலங்காலமா இங்கதான் நம்ம வாழ்றோம், நீ ஏன் இந்த தேசத்தை விட்டு போற? சொந்த பந்தெல்லாம் கேட்டிருப்பாங்களா? கேட்டிருப்பாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
அஹ் இன்றைக்கு கூட அநேக என்ன பண்ணுவோம், நம்ம ஆதி காலத்துல இருந்து இந்த தெய்வத்தை தானே வணங்கணும், நீ மட்டும் என்ன புதுசா ஒரு தெய்வத்தை தேடி போறியே அப்படின்னு சொல்லலாம், சொல்லுவாங்க. ஆமென். ஆனா அவர்கள் மத்தியில அவர்கள் நடுவில் நான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வத்தை, உண்மையான தெய்வத்தை நான் ஆராதிக்க போறேன் அப்படின்னு நீங்க வைராக்கியம் பாராட்டி வந்திருக்கலாம். அப்போ அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு தெரியாத தெய்வமா, உனக்கு என்ன தெரிஞ்சிட போகுது அப்படிலாம் என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
அப்படிப்பட்ட எதிர்ப்பின் மத்தியிலும் நீங்க தேவனுக்காக நின்னீங்க பாருங்க, அந்த அன்புள்ள பிரயாசத்தை அவர் மறக்கல. அல்லேலூயா.
Hallelujah.
ஒரே எதிர்ப்பா இருந்தா கூட, உறவுகளே எதிர்ப்பா இருந்தா கூட, கர்த்தருக்காக நீங்க நின்னீங்க பாருங்க, அந்த பிரயாசத்தை மறந்து போகிறதுக்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஆண்டவருக்காக நீங்க வைராக்கியமாக, ஆண்டவருக்காக நீங்க ஆமை பாராட்டின அந்த செயல், ஆண்டவருக்காக பாராட்டின, ஆண்டவருக்காக செய்த அந்த செயல்கள், அந்த பிரயாசங்களை அவர் மறக்கிறதுக்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. தேவனுக்காக நீங்க இழந்திருக்கலாம், நேரத்தை இழந்திருக்கலாம். ஆ? ஆண்டவருக்கு அன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க, இழக்க நேரத்தை இழக்க தயாரா இல்லை, தூக்கத்தை இழக்க தயாரா இல்லை. ஆமென். அல்லேலூயா. ஆனா ஆண்டவருக்காக நீங்க பா நீங்க காண்பிக்கிற அந்த செயல், ஆமே, அதுக்கு மிகுந்த பலன் உண்டு.
ஆமென்.
ஆமே. சீசனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா கூட என்ன ஆகுமா, அதனுடைய பலன் ஆண்டவர் தருவாராம். சின்ன தண்ணீர் கொடுக்கறதுனால என்ன ஆயிட போகுது, ஆனா அதற்கான பலனே தராராம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவருக்காக நீங்க பாராட்டுகிற செய்கிற அந்த செயல் ஒவ்வொன்றுத்துக்கும் பலன் இருக்கு.
சின்ன சின்ன காரியத்துக்காக கூட நீங்க ஆண்டவருக்காக நீங்க செயல்படலாம், செய்யலாம். சும்மா ஆலயத்தை கூட நீங்க பெருக்கி பாய் போடுகிறீங்களே, அதுக்கும் பலன் இருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவருக்காக செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பலன் இருக்கு.
Amen.
ஆமென். பாருங்க, ரூத்தை பார்க்கும்போது ரூத்து எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. மோவாப் தேசத்துல இளம் வயசுல விதவை ஆயிட்டாங்க. இளம் வயசுல விதவை ஆயிட்டாங்க. அந்நிய தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தாங்க. ஆனா தன்னுடைய மாமியார் ஆகிய நகோமி அவங்க என்ன பண்ணாங்க? பற்றி கொண்டாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
அவங்க அவங்களே விடல. ஆமென். அவங்க மாமியார் ஆகிய நகோமி பெத்லகேமுக்கு போகும்போது நானும் உங்க கூட வரேன். அவங்க மாமியார் சொல்றாங்க, நீ இங்கேயே இருங்க, இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை, அதனால நீங்க உங்க இஷ்டப்படி நீங்க உங்க தேசத்துல உங்க இன மக்கள் மத்தியில நீங்க வாழ்ந்து இருங்க அப்படின்னு நான் போறேன், எங்க தேசத்துக்கு போறேன், பெத்லகேமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லும்போது ரூத்தினுடைய சகோதரி என்ன பண்றாங்க? போயிட்டாங்க. ஆனா ரூத் என்ன பண்ணல, நான் உங்களை விட மாட்டேன், உன் ஜனம் என் ஜனம், உன் தெய்வம் என் தெய்வம் அப்படின்னு சொல்லி ரூத் என்ன பண்ணாங்க?
என் தெய்வம்.
நகோமியை பற்றி கொண்டாங்க. அல்லேலூயா. அப்படி பற்றி கொண்டு இருக்கும்போது பெத்லகேமுக்கு வந்தாங்க.
Hallelujah.
பெத்லகேம் இருக்கும்போது மாமியார் என்ன பண்றாங்க? வீட்டுல உட்கார வச்சுட்டு இவங்க வயல்வெளிக்கு போறாங்க. ரூத் என்ன பண்றாங்க? வயல்வெளிக்கு போய் அங்க கதிர்கிற கதிர், ஆ, கோதுமை கதிர்கள் என்ன பண்றாங்க? அறுவடை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அறுவடை பண்ணி கொண்டு இருக்க அந்த வயல் நிலத்துல போயிட்டு அறுவடை பண்ணுகிறாங்களே, அவங்க பின்னாடியே போயிட்டு கீழே சிந்தி இருக்கிறதுல அந்த கதிர்கள் எல்லாம் இவங்க என்ன பண்றாங்க? பொறுக்கிறாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
பொறுக்கும் போது அந்த, அந்த வயல் நிலத்தினுடைய எஜமான் வந்து கேட்கிறான், இந்த பெண்ணை யாரு அப்படி கேட்கும்போது அவங்க அதுல இருக்கிற அந்த வயல்வெளியில வேலை செய்யறவங்க சொல்றாங்க, இது மோவாபிய பெண்ணு, ரூத்து உடைய மருமகள் அப்படின்னு சொல்லும் போது அந்த எஜமான் வந்து அந்த ரூத்து கிட்ட வந்து பேசுறாங்க. வாசிக்கலாம். ரூத்து ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
முதல்ல சொல்ல, உன் செய்கைக்கு தக்க பலன். என்ன செய்கை பண்ணாங்க? அவங்க இஷ்டப்படி போயிட்டு அவங்களுடைய தெய்வத்தை வணங்காம இஷ்டப்படி தாறுமாறா வாழாம அவங்க என்ன பண்ணாங்க? கர்த்தரை தேடி வந்துட்டாங்க.
Amen.
கர்த்தருடைய ஜனத்தின் இடத்துல வந்துட்டாங்க. கர்த்தரை தன்னுடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டாங்க. சொல்றாங்க, முதலாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, உன் தெய்வம் என் தெய்வம்.
என் தெய்வம்.
பதினாறாம் வசனம். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என் ஜனம், உம்முடைய தெய்வம் என்னுடைய தெய்வம். அல்லேலூயா. இந்த காரியத்துக்காக தான் இந்த செய்கைக்கான பலனை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? தருவார். உன் ஜனம் என் ஜனம்னு சொல்லிட்டு வந்தல்ல, உன்னுடைய தெய்வம் என் தெய்வம்னு சொல்லிட்டு வந்தல்ல, கர்த்தருக்காக நீ வைராக்கியம் பாராட்டினல்ல, அந்த செய்கைக்கான பலனை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? கட்டளையிடுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. முதலாவது நம்ம கர்த்தரை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம கர்த்தரை நம்ம நம்பி வரோம் பாருங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ஓனருக்கு தன்னை தன்னுடைய தெய்வத்தை என்ன பண்றாங்க, விட்டு கொடுத்துருவாங்க. ஆமென். இல்ல மற்ற காரியங்களுக்காக தெய்வத்தை என்ன பண்ணிடுவாங்க, விட்டுருவாங்க. ஆனா இந்த ஸ்திரீ, இந்த பெண் பாருங்க, ரூத்து ஆண்டவர் விட்டு கொடுக்கல. உன் தெய்வம் தான் என் தெய்வம், உன் ஜனம் என் ஜனம் சொல்லி என்ன பண்ணாங்க, ஆண்டவர் விட்டு கொடுக்காம நகோமியை பற்றி கொண்டு தேசத்துக்கு வந்தாங்க பாருங்க. அந்த செய்கைக்கு, ஆமே, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் என்ன பண்ணுவார், உனக்கு கட்டளையிடுவாராக. பாருங்க, அவள் எதையும் நம்பி எதையும் சார்ந்து வரல, ஆனா கர்த்தரை சார்ந்து வந்தாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தரை நம்பி வந்தாங்க, கர்த்தரை சார்ந்து கொண்டு வந்தாங்க. எதுவுமே இல்லைதான், வேற, வேற ஒரு ஆதாரம் இல்லை, வேற ஒரு துணை இல்லை, வேற ஒரு உதவி இல்லை. ஆனா அவங்களுடைய ஒரே நம்பிக்கை, உன் தெய்வம் என் தெய்வம். அல்லேலூயா. உன்னுடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம். அல்லேலூயா. அப்படி வந்தாங்க பாருங்க. அவங்களுக்கு வேற வருமானத்துக்கான வாய்ப்பு இல்லை, வேற சோர்ஸ் இல்லை, அவங்களுக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை. ஆனாலும் அவங்க கர்த்தரை நம்பி வந்தாங்க பாருங்க. அப்பதான் சொல்ற போவாஸ், உன்னுடைய செய்கைக்கு பலனை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கட்ட நீ கர்த்தரை நம்பி வந்துட்டல்ல, அந்த செய்கைக்கு பலனை ஆண்டு என்ன பண்ணுவாரு, உனக்கு தருவார்.
தருவார்.
அது மாத்திரம் இல்லை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேற்றின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன், நிறைவான பலன் கிடைப்பதாக.
நிறைவான
ஆமென்.
Amen.
அந்த நீ கர்த்தரை நம்பி வந்ததுக்கான ஒரு பலனும், அவருடைய சேற்றின் கீழ் அடைக்கலமா அவர் தான் தஞ்சம், அவர் தான் அடைக்கலம் என்று சொல்லி வந்தல்ல, அதனால உனக்கு நிறைவான பலன், நிறைவான பலன். அல்லேலூயா. நிறைவான பலன் உண்டு. பாருங்க, அப்படி வந்ததுனால ஆண்டவர் ரூத்தை ஆசீர்வதித்தார். எந்த வயல் நிலத்துல கதிர்களை சிந்தி போன கதிர்களை பொறுக்கி கொண்டிருந்தாலோ அதே வயல் நிலத்துக்கு எஜமாட்டியா மாறிட்டாங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அதே வயல் நிலத்துக்கு ஆண்டவர் சொந்த காரியம் மாத்திட்டாங்க. எப்படி நடக்கும்? அவரை நம்பி வந்த, அவருக்காக பக்தி வைராக்கியமா செயல்பட்டல, அவருக்காக தன்னுடைய காரியங்கள் எல்லாம் விட்டுட்டு சுயமா வாழாம, தன் இஷ்டப்படி செயல்படாம, தன் இஷ்டப்படி வாழாம கர்த்தரை நம்பி வந்தாங்களே, அந்த செய்கைக்கான பலன். அல்லேலூயா. அந்த அந்த வயல் நிலத்துக்கு சொந்தக்காரியா மாறிட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, அந்த அவளுடைய சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து வருகிறார்.
Amen.
அல்லேலூயா. உலக ரட்சகர் யாருடைய சந்ததியில் வராங்க?
Hallelujah.
ரூத்தினுடைய சந்ததியில வராங்க. அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, எவ்வளவு பெரிய பலன். சின்ன ப- சின்ன காரியம் தான் செஞ்சாங்க. அந்நிய தேசத்துல வாழ்ந்தாங்க, அந்நிய தெய்வத்தை பின்பற்றி கொண்டாங்க. மோவாப் ஒரு அருவருப்பான ஒரு தேசம். அருவருப்பான இடத்துல இருந்து கர்த்தரை தேடி வந்தாங்க பாருங்க, அதனுடைய பலன். அல்லேலூயா.
Hallelujah.
அதே போல ஆபிரகாமும் கர்த்தரை ஒண்ணுமே அவன் எதுவுமே கேட்கல ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து வந்தாரு பாருங்க. ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம். ஆண்டவர் அவர்கிட்ட சொல்றாரு, இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன்.
ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அப்படியே எல்லாவற்றையும் விட்டு என்ன பண்றாரு? ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வராரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி என்ன பண்றாரு? அவரை பின்பற்றி வராரு. வேற எதையும் அவர் சார்ந்து கொள்ளல, வேற எதையும் அவர் நம்பல. சொந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டாரு. யாரையும் அவர் நம்பாம, யாரையும் அவர் சார்ந்து கொள்ளாம கர்த்தர் சொன்ன வார்த்தை நம்பி சார்ந்து வந்தார் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். அல்லேலூயா. அவராலே நிறைவான பலன் உனக்கு உண்டு என்று ரூத்துக்கு சொன்னது போல இங்க ஆபிரகாம் சொல்றாரு, உனக்கு நான் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பாராட்டினீங்களே, நீங்க காண்பித்த அந்த அன்பு உள்ள ஆமென் அந்த காரியத்துக்கான பலன் ஆண்டவர் தருவாரு. பிரியாசத்துக்கான பலன் ஆண்டவர் தருவாரு. ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, தரிசனத்தை காட்டுறாரு. வானத்து நட்சத்திரங்களை போலும் சந்ததி இருக்கும், பூமியின் மலையில போலும் சந்ததி இருக்கும். அப்படியே காட்டுறாரு, சொல்லிட்டே வராரு. அதுக்கப்புறம் உன் சந்ததி எல்லாம் எப்படி இருப்பாங்க, நீ எப்படி வாழ் வாழ்வ, உன்னுடைய மரணம் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த பதினஞ்சாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. ஆமென். இதெல்லாம் எதனால நடக்குது? அவரை நம்பி வந்தார் பாரு. சொந்த பந்தம்லாம் விட்டுட்டாரு. ஆமென். அவங்க என்னென்னவோ சொல்லியிருக்கலாம், எதோ சொல்லியிருக்கலாம், ஆனா அதெல்லாம் கேர் பண்ணல, அதெல்லாம் பொருட்படுத்தல. ஆண்டவருக்காக கா- பாராட்டின, ஆண்டவருக்காக நின்னு அந்த காரியத்தை அதனுடைய பலன் ஆண்டவர் பண்ணாரு, தந்தார். இன்றைக்கு கூட நீங்க ஆண்டவருக்காக ஒருவேளை நீங்க எதையும் ஆமே இழக்க மனசு இல்லாமல் இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவருக்காக நீங்க எதை இழந்தாலும் அதுக்கான பலன் நிச்சயம் உண்டு. அதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. அதுக்கான பலன் நிச்சயம் உண்டு. நீங்க ஆண்டவருக்காக காட்டுகிற அந்த அன்பின் பிரியாசத்தை மறந்து போகிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஐயோ, நான் இத்தனை வருஷமா ஆண்டவருக்காக ஓடினேனே, ஆண்டவருக்காக செயல்பட்டேனே, ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டேனே, ஆனா மற்றவங்க நல்லா இருக்காங்க, மற்றவங்க ஆசீர்வாதமா இருக்கிறாங்களே, ஆனா நான் இப்படியே இருக்கிறேனே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லேலூயா. பாருங்க, எப்படி ரூத்துவை ஆண்டவர் உயர்த்தினாரோ, எப்படி ஆபிரகாமை ஆண்டவர் உயர்த்தினாரோ, அதே போல் நம்மளை உயர்த்துவார். இருபத்தைந்து ஆண்டுகள் ஆபிரகாம் காத்திருந்தார். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, இதே எபிரேயர் பதினஞ்சு ஆறாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்லுது, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அல்லேலூயா. பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அப்போ அதனுடைய பலனை பெற்றுக்கொண்டான். ஆமென். ஆண்டவருக்காக பாராட்டின காண்பித்த அன்பின் பிரயாசத்துக்கான பலனை ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். ஆண்டவருக்காக காட்டின அந்த அன்பின் பிரயாசத்தை ரூத் என்ன பண்ணாங்க? பெற்றுக்கொண்டாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்காக நம்ம எதை இழந்தாலும் அதை நம்ம பல மடங்கு பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவருக்காக நம்ம செய்கிற செயல்களை ஆண்டவர் ஒன்றைத்தையும் அவர் என்ன பண்றது இல்ல, மறக்கிறது இல்ல. நீங்க சின்ன காரியத்தை கூட ஆண்டவருக்காக செஞ்சா கூட அதை மறக்க மாட்டார். ஆண்டவருக்காக நீங்க விசுவாசமா நின்று இப்ப நிக்கிறீங்களே, அதை கூட ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? மறக்க மாட்டார். நஷ்டம் வந்தா கூட ஆண்டவருக்காக நீங்க நிக்கிறீங்க பாருங்க, அதை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? மறக்க மாட்டார். அவமானம் வந்தாலும், நிந்தை வந்தாலும், ஆ, வியாதி பலவீனங்கள் வந்தாலும் ஆண்டவரை மறுதளிக்காம ஆண்டவருக்காக நிக்கிறீங்க பாருங்க, அந்த பிரயாசத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? மறக்க மாட்டார். யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, யோபுக்கு வந்த சோதனை நமக்கு வந்திருக்கு இல்ல. யோபு எவ்வளவு ஐஸ்வர்யவானா இருந்தான், ஆனா எல்லாவற்றையும் ஒரே நாள்ல இழந்துட்டான். ஆமென், அல்லேலூயா. எல்லாவற்றையும் ஒரே நாள்ல. அந்த தேசத்தை தேசத்திலே யோபு தான் பணக்காரர், அவர் தான் ஐஸ்வர்யவான். ஆனா எல்லாவற்றையும் அவர் ஒரே நாள்ல இழந்தாரு. இழந்தவர் என்ன பண்ற பண்ணல, ஆண்டவரை தூசிக்கல, ஆண்டவரை மறுதளிக்கல. கர்த்தர் கொடுத்தா கர்த்தர் எடுத்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நம்ம சின்ன ஒரு விஷயத்தை இழந்தா கூட நம்ம என்ன பண்றோம்? ஆமா, க-, ஆலயத்துக்கு போனோம்னா ஆயிட போகுது, எனக்கு வருமானமே வரலையே, ஆலயத்துக்கு போனோம்னா ஆயிட போகுது, ஏ, நான் இன்னும் அப்படியே தானே இருக்கிறேன், என் வாழ்க்கையில் இன்னும் ஆசீர்வாதமான சூழ்நிலை வரலையே, நன்மையான காரியங்கள் வரலையே அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்? சலிச்சுக்கிறோம். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, நீங்க ஆண்டவருக்காக காண்பிக்கிற அன்பின் பிரயாசத்தை அவர் மறந்து போகிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்லவே. லூக்கா பதினெட்டுல வாசிக்கிறோம், உம், ஏழாம் வசனம், அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுடைய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆகிலும் மனுஷகுமாரன் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ?
ஆகி காண்பாரோ?
சீக்கிரத்தில் அவர் என்ன பண்ணுவாரு? நியாயம் செய்வார். அவருக்காக நீங்க படுகிற பிரயாசம், அவருக்காக செய்கிற காரியங்கள், அதுக்கான பலன் ஆண்டவர் தருவார். ஆபிரகாம் என்ன பண்ணாரு? அவன் அந்தபடியே பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆண்டவர் நிச்சயமா நீங்க சின்ன சின்ன காரியத்துக்கு கூட ஆண்டவர் பலன் வச்சிருக்கிறார். நீங்க செய்யற ஆண்டவருக்காக செய்யற சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட ஆண்டவர் என்ன பண்றாரு? அதை ஏற்கனவே வாசித்தோம்ல, மத்தேயு பத்து பத்து நாற்பத்தி ரெண்டுல ஒரு சீஷனுக்கு நீங்க ஒரு கலச தண்ணி கொடுத்தா கூட என்ன ஆகும்? அதனுடைய பலனை தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப நீங்க ஆண்டவருக்காக நீங்க என்ன காரியங்களை நம்ம செய்யறீங்களோ அதுக்கான பலன் இருக்கு. கர்த்தருக்காக நீங்க செய்கிற காரியத்துக்கு பலன் இருக்கு.
இருக்கு.
ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவருக்காக நான் இவ்வளவு பக்தி வைராக்கியமா இருந்தேன், ஆண்டவருக்காக அநேக காரியங்களை இழந்துட்டேன், ஆண்டவருக்காக ஆமே என்னுடைய எல்லா காரியங்களையும் கூட நான் இழந்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்றாரு. அவருக்காக அவருடைய நாமத்துக்காக காண்பித்த அன்பின் பிரயாசத்தை மறந்து போகிறதுக்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே. அல்லேலூயா. அதுக்கான பலன் உண்டு. ஆபிரகாமுக்கு எப்படி அவர் மகா பெரிய பலனா இருந்தாரோ, ரூத் எப்படி ஆமை சம்பூர்ணமான பலனை பெற்றுக்கொண்டாங்களோ, ஆபிரகாம், ரூத், யோபு இவங்கெல்லாம் ஆமே இழந்து போனதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க? பெற்றுக்கொண்டாங்க. அல்லேலூயா. ஆபிரகாமை ஆண்டவர் பெரிய ஜாதியாக மாற்றினார். ஆபிரகாமுடைய பெயரை பெருமைப்படுத்தினார். ரூத்தை ஆசீர்வதித்தார். ரூத்தின் வழியாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். அல்லேலூயா. சரித்திரத்துல ரூத்தும் சேர்க்கப்படுகிறார். அல்லேலூயா. இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய மேன்மை ரூத்துக்கு கிடைச்சது. ஆண்டவருக்காக காட்டின காண்பித்த அந்த அன்பின் பிரயாசத்தை ஆண்டவர் மறக்கல. அதே போல உங்க வாழ்க்கையிலும் நீங்க ஆண்டவருக்காக காட்டுற அன்பின் பிரயாசத்தை அவர் மறந்து போகிறதுக்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல.
அல்ல.
நிச்சயமாக ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருப்பேன்.
இருப்பேன்.
ரூத்து சொல்றாரு, ஆமே அவருடைய சேற்றின் கீழ் அடைக்கலமா வந்த இஸ்ரவேலின் தேவனுடைய சேற்றின் கீழ் அடைக்கலம் வந்த அடைக்கலமா வந்த அவரால் உனக்கு நிறைவான பலன், நிறைவான பலன் உண்டு. அல்லேலூயா. பயப்படாதீங்க. நீங்க ஆண்டவருக்காக இழந்து போனதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. ஆண்டவருக்காக நீங்க காட்டின அன்பின் பிரயாசத்துக்கு பலன் உண்டு, நிறைவான பலன் உண்டு.
ஆமென்.
அவர் மகா பெரிய பலனுமா இருக்கிறார். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா நீ பேசின வார்த்தைக்காக நன்றி.
அவருடைய நாமத்துக்காக, இயேசு கிறிஸ்து நாமத்துக்காக காண்பித்த அன்பின் பிரயாசத்துக்கு பலன் உண்டு என்று பார்க்கிறோமே.
ஆமென்.
ஆண்டவரே, அந்த அன்பின் பிரயாசத்துக்கு பலன் உண்டு என்று பார்க்கிறோமே. அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு நீங்க மகா பெரிய பலனா இருந்தது போல, ஆண்டவரே ரூத்துக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் பா.
ஆமென்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம், நிறைவான பலனா இருந்தது போல ஆண்டவரே நீர் எங்க வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு பலனா இருக்க போறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை பொறுமையோடு கூட காத்திருந்து ஆபிரகாம் பெற்றுக்கொண்டது போல, ரூத்து ஆண்டவரே பொறுமையாயிருந்து ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஆசீர்வாதமான காரியங்களை பெற்றுக்கொண்டது போல நாங்களும் அப்படி பொறுமையாயிருந்து ஆண்டவரே நீ சீக்கிரத்திலே நீதி செய்கிறவர் என்பதை அறிந்து பொறுமையோடு கூட காத்திருந்து ஆண்டவரே அந்த பிரயாசத்தின் பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென்.